கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் மோசே ஜெபித்த ஒரு அழகான ஜெபத்தை தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த ஜெபத்தை நாமும் ஏறெடுக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்பி இந்த நாளில் நம்மோடு கூட பேசுகிறார். யாத்ராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பாவ அறிக்கை ஜெபம் நம் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இங்கே மோசே கூடுதலாக ஒரு அழகான ஜெபத்தை செய்கிறார். அது என்ன தெரியுமா? எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று. அதாவது நாங்கள் தவறிவிட்டோம் ஆண்டவரே, உண்மைதான். நாங்கள் பாவம் செய்து விட்டோம், உண்மைதான். உமக்கு பிரியமில்லாததை செய்து விட்டோம், உம்மை கோபப்படுத்தி விட்டோம், முறுமுறுத்து விட்டோம் என்று அநேக தவறுகளை செய்து விட்டோம், அக்கிரமம் செய்து விட்டோம், மீறுதல் செய்து விட்டோம். ஆனாலும் இவற்றை எல்லாம் மன்னியுங்கள் என்று மன்னிப்போடு அவன் நின்று விடாமல், இது மாத்திரம் அல்ல, எங்களுக்குன்னு எங்களுக்கென்று ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருந்தீரே, அந்த ஸ்தானத்திற்கு, அதாவது இவர்கள் என் சொந்த ஜனம் என்று சொல்லி இருந்தீரே, அந்த பதவியை மீண்டுமாய் தாரும் என்று ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த ஜெபத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன தலைப்பு கொடுப்பேன் தெரியுமா? உறவை புதுப்பிக்கிற ஒரு ஜெபம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இன்றைக்கும் அநேக நேரத்தில் நாம் தவறு செய்து ஆண்டவரை விட்டு தூரம் போய்விடுகிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார், நீ மனம் திரும்பு என்று. நாம் மனம் திரும்பி விடுகிறோம், உண்மைதான், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஆனால் நாம் அந்த மனம் திரும்பி விட்டு, ஆண்டவரே நான் உமக்கு சொந்தமானவள் தான், அந்த பதவியை ஒரு நாளும் விலக்கி விடாதிரும் என்று ஜெபிக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரை நாங்கள் தவறு செய்து விட்டோம், ஆனால் தயவு செய்து எங்களை விலக்கி விடாதிரும், நாங்கள் எப்பொழுதும் உமக்கு சொந்தமானவர்கள் தான் என்று அவன் அவன் ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தது உண்மைதான், நீர் மன்னித்து விடும், இந்த அன்பு தொடர வேண்டும், நமக்குள்ளா இருக்கும் இந்த உறவு தொடர வேண்டும் என்று விரும்பி சொல்லுகிற வார்த்தை தான் எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நான் நாம் தவறும் போது மன்னிப்பு கேட்டுவிட்டால் மட்டும் போதாது, ஆண்டவரோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக மிக அவசியம்.
நாம் சரி செய்து கொள்ளும் போது மாத்திரம்தான் அந்த உறவுக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டு குமாரன் உள்ள அந்த சம்பவத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இளையவன் தவறு செய்து தகப்பனை விட்டு தூரம் போய் ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போட்டான், உண்மைதான். மீண்டும் அவன் திரும்பி வரும்போது அவன் இரண்டு காரியத்தை சொல்லுகிறான். முதலாவது, நான் என் தகப்பனிடத்தில் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும், உமக்கு விரோதமாக பாவம் செய்து விட்டேன், மன்னியும் என்று சொல்ல வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாயிருந்தான். ஆனால் மற்றொரு காரியத்தில் அவன் தவறிவிட்டான். பாருங்கள், அவன் சொல்லுகிறான், நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்வதற்கு தகுதி அல்ல, என்னை வேலைக்காரனாகவாவது வைத்துக் கொள்ளும் என்ற நினைப்போடு வருகிறான். ஆனால் தகப்பன் அப்படி எண்ணவில்லை. பாருங்கள், அவன் அவனை மன்னிக்கிறார். அது மாத்திரமல்ல, மீண்டும் தன் மகனாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆகவேதான் அவனுக்கு புது உடையை கொடுக்கிறார், அவருக்கு விருந்து வைக்கிறார், அநேக காரியங்களை செய்கிறார். ஒருவேளை அந்த தகப்பன் அவனுடைய பாவத்தை மன்னித்து விட்டு அவன் சொன்னது போல வேலைக்காரனாய் ஏற்றுக்கொண்டிருப்பார் என்று சொன்னால் அவனுக்கு இவ்வளவு கனமும் மேன்மையும் ஆசிர்வாதமும் கிடைத்திருக்குமா என்றால் நிச்சயமில்லை. அன்றைக்கு அந்த தகப்பன் அவனை மீண்டுமாய் அதே ஸ்தானத்தில் வைத்து அழகு பார்க்க விரும்பினார். இன்றைக்கு ஆண்டவரும் அதே ஸ்தானத்தில் நம்மை வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார். ஆனால் நாம் அதற்கு செய்ய வேண்டியது, நாம் மன்னிப்பு கேட்பதோடு நின்று விடாமல் உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்படி உறவை புதுப்பித்துக் கொள்ளும் போதுதான் அந்த உறவிற்கான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த காரியத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். அன்றைக்கு மோசே அந்த காரியத்தில் மிகவும் தெளிவாயிருந்தார். இன்றைக்கு நீங்களும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதை செய்து விட்டேன், என்னை மன்னியும், நீர் என்னை அழைத்த அழைப்பை மறந்து ஏதேதோ காரியங்களை செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடும் என்று மன்னிப்போடு நின்று விடாதிருங்கள். ஆண்டவரே, நான் தவறு செய்தது உண்மைதான், பாவம் செய்தது உண்மைதான், விழுந்து போனது உண்மைதான். ஆனால் நீர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து வைக்கிறவர் என்று எனக்கு தெரியும். என்னை மீண்டுமாய் உம்முடைய ஊழியத்தில் பயன்படுத்தும் என்று செபியுங்கள். அன்றைக்கு கேத்ரின் குல்மான் அவர்கள் ஆண்டவருடைய அழைப்பை பெற்ற பின்பும் அந்த இடத்திலிருந்து தவறி விழுந்த போது மீண்டுமாய் ஆண்டவரே என்னை பயன்படுத்தும் என்று செபித்த போது ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தினார். இன்றைக்கு நீங்களும் அந்த ஸ்தானத்தை ஒரு நாளும் ஒருவருக்காகவும் ஒருபோதும் இழந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.